அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விஜயிடம் பேசுங்கள், அவருக்கு என்ன ஆஃபர் வேண்டுமென்றாலும் கொடுங்கள், அவரை கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும். அமித்ஷா எடப்பாடிக்கு ஆர்டர். அதிமுக விஜயோடு தொடர்ந்து 48 மணி நேரமாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. அதிமுகவின் மூத்த தலைவர்கள் இருவர் இந்த அசைன்மெண்டை கையில் எடுத்து செயல்படுத்தி வருவதாக கூறப்படுகிறது. இதுவரையிலும் விஜய் தரப்பிலிருந்து அதிமுகவிற்கு சாதகமான பதிலும் வரவில்லை. அதே சமயத்தில் விஜய் ஏற்கனவே ஜனவரி மாதத்திற்கு பின்பு கூட்டணி குறித்து பேசிக்கொள்ளலாம், தற்பொழுது கரூர் பிரச்சனையை அமைதிப்படுத்த நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம், பாதிக்கப்பட்ட குடும்பங்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம் என்று கூறி வைத்திருந்தார். ஆனால் தற்பொழுது கரூர் பெரும் துயர சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை 17ஆம் தேதி சந்திப்பதாக கூறியிருந்த விஜயால் சந்திக்க முடியவில்லை. அந்த கூட்டம் ரத்து செய்யப்பட்டு விட்டதாக கூறப்படுகிறது. காரணம், காவல்துறை இதுவரையிலும் விஜய்க்கு அனுமதி அளிக்கவில்லை. எனவேதான் அந்த கூட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. எனவே மக்களை பனையூருக்கு வரவழைத்து சந்திக்கலாமா அல்லது காவல்துறை அனுமதித்த பிறகு வேறொரு தேதியில் சென்று சந்திக்கலாமா என்ற மனக்குழப்பத்தில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. எனவேதான் அதிமுக இதுவரையிலும் பேசி எந்த விதமான பதிலையும் அளிக்கவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. அமித்ஷா எடப்பாடியோடு தொலைபேசியில் பேசியதாக கூறப்படுகிறது. அப்பொழுது வரும் தேர்தலில் நாம் வெற்றி பெற்று தமிழகத்தில் NDA கூட்டணியின் ஆட்சியை உறுதி செய்ய வேண்டும். அதற்கு என்ன விலை கொடுத்தாலும் பரவாயில்லை. திமுக மீண்டும் இங்கு ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்துவிடக்கூடாது. திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் நாம் ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்க வேண்டும். தற்பொழுது பாஜக, அதிமுக என்ற இரு பெரும் கட்சிகளை தவிர்த்து வேறு வலிமையான கட்சியே இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியும் இரண்டுபட்டுள்ளது. ராமதாசும் நம்மோடு வருவாரா என்பது கேள்விக்குறி. அன்புமணி நம்மோடு இருக்கிறார், அது மட்டும் போதாது, அவர்களது வாக்கு வங்கி இரண்டாக பிரிந்துவிடும். மேலும் தேமுதிகவை நம்மோடு கூப்பிட்டு வருவதற்கு எந்த விதமான முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்ளவில்லை. அவர்கள் தொடர்ந்து திமுகவிற்கு சாதகமான மனநிலையில்தான் பேசி வருகிறார்கள். இதே போன்று நமது கூட்டணியில் இருந்த OPS, TTV தினகரனும் வெளியேறிவிட்டார்கள். இப்படி அனைவரையும் நாம் கை கழுவி கொண்டிருந்தால் வரும் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடியாது. எனவே இந்த கட்சிகளுக்கு ஈடாக நாம் ஒரு பெரிய கட்சியை கொண்டு வர வேண்டும் என்றால் அது விஜய் மட்டுமே. தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கரூர் பெருந்துயர சம்பவத்திற்கு பிறகும் மிகப்பெரிய ஆதரவு அலை உள்ளது. மேலும் சமீபத்தில் தி பிரிண்டர் என்ற நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் தமிழக வெற்றிக் கழகம், அதிமுக, பாஜக என மூன்று கட்சியும் ஒருங்கிணைந்து வரும் தேர்தலில் போட்டியிட்டாலும் கூட திமுக தான் மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். திமுக கூட்டணி வலிமையாக உள்ளது. விஜய் NDA கூட்டணியில் போட்டியிடுவதற்கு பதிலாக தனித்து போட்டியிட்டால் கூட விஜய்க்கு மட்டும் 23% வாக்கு வங்கி கிடைக்கும். அதே சமயத்தில் அவர் NDA கூட்டணியில் போட்டியிட்டால் இந்த கூட்டணிக்கு 35-லிருந்து 39% வாக்கு வங்கி தான் கிடைக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் விஜய் தனித்து போட்டியிட்டால் NDA கூட்டணியை விட 1% வாக்கு அதிகமாக பெறுகிறார். அதாவது அதிமுக பாஜக இணைந்துள்ள NDA கூட்டணிக்கு 21% வாக்கு வங்கி மட்டுமே கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் தமிழகத்தில் உள்ள 234 தொகுதிகளிலும் 1000 பேர் வீதம் 2,91,000 பேரிடம் இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டுள்ளது. மிக துல்லியமான கருத்து கணிப்பு. எனவே வரும் தேர்தலில் விஜய் தனித்து போட்டியிடுவது அவருக்கு நல்லது என்பது போன்று அந்த கருத்து கணிப்பு நிறுவனம் கூறியிருந்தது. மேலும் எதிர்வரும் காலங்களில் திமுகவுக்கு மாற்றாக தமிழக வெற்றிக் கழகம்தான் உருவெடுக்கும், அதிமுக அந்த இடத்தை இழக்கும் என்றும் கூறியுள்ளது. இதனை வைத்து விஜய் அவர்கள் அமைதியாக இருக்கிறாரா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. அதே சமயத்தில் அமித்ஷா போன்ற டெல்லி தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுப்பதால் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு துணை முதலமைச்சர் பதவி மற்றும் 5 அமைச்சர் பதவி, அதோடு 40 தொகுதிகளுக்கு மேல் தர தயாராக இருப்பதாகவும் அதிமுக அறிவித்திருக்கிறது. அதிமுகவின் எடப்பாடிக்கு நெருக்கமான முக்கிய தலைவர்கள் இருவர் 48 மணி நேரமாக விஜயோடு கூட்டணி குறித்து பேசி வருவதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் விஜய் இதுவரையிலும் அதிமுகவிற்கு சாதகமான பதில் அளிக்கவில்லை. மேலும் எடப்பாடி பழனிசாமிக்கு அமித்ஷா அவர்கள் ஒரு அட்வைஸ் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. விஜய்க்கு எந்த ஆஃபரை வேண்டுமென்றாலும் கொடுங்கள், விஜயை நமது கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும், அதுதான் உங்களது முக்கிய இலக்கு. அதனை தவிர்த்து வேறு எந்த காரணத்தையும் என்னிடம் கூற வேண்டாம். காரணத்தால் நாம் வெற்றி பெற்றுவிட முடியாது, கூட்டணியால் மட்டுமே வெற்றி பெற முடியும். எனவே கூட்டணிக்கு தேவையானதை மட்டும் செய்யுங்கள் என கூறியுள்ளதாக சொல்லப்படுகிறது. நன்றி.